Hello viewers, Siragadikka Aasai new promo Rohini சிட்டி வர சொல்லி பேசிட்டாங்க. என்ன மேடம், என்ன விஷயம், வர வச்சு பேசணும்னு சொன்னீங்க, ஏதோ பேசுறீங்கன்னு சொல்றீங்க, சொல்லுங்க அப்படின்னுவாங்க. இல்லை, இது மாதிரி எங்ககிட்ட இருந்து 30 லட்ச ரூபாய் பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டான் ஒருத்தன்றாங்க. ஆனால் அவனை நீங்கள் கண்டுபிடிச்சே ஆகணும் மேடம், அவன் ஆள் என்னன்னு மட்டும் சொல்லிடுங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சிடலான்னு வாங்க. அதுவா மீனாவுடைய அம்மா கோவிலில் பூக்கடை வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கோவிலில் கேமரா இருக்கா, அந்த கேமராவை செக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவன் அதில் வந்தது எல்லாம் போனது எல்லாமே இருக்கும், அதை வச்சு அவனை கண்டுபிடிச்சிடணும்னு வாங்க. சரிங்க மேடம், நீங்கள் சொல்கிற மாதிரி செய்கிறேன், ஆனால் எனக்கு நீங்கள் என்ன கொடுப்பீங்கன்றாங்க. அதாவது பின்னாடி எனக்கு எது செய்வீங்க அப்படின்னுவாங்க. உடனே ரோகிணியோடைய ஃப்ரெண்டு வித்யா இருந்துட்டு கந்தி வட்டுக்காரனாச்சே இதெல்லாம் கேட்க தாண்டி செய்வான் அப்படின்னு சீக்கிரட்டாக சொல்கிறாங்க. என்ன மேடம் எதுவும் பேச்சே வரலன்னு வாங்க. சரி உனக்கு என்ன வேணும்னாலும் செய்கிறேன் மேடம், என்ன வேணாலும் செய்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, பின்னாடி கண்டிப்பாக செய்வான்றாங்க. ஃபஸ்ட்டு கோவிலில் போயிட்டு யாருக்கும் தெரியாத அந்த கேமராவை எடுத்துகிட்டு வந்துட்டு அவனை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிரு அப்படின்னுவாங்க. மேடம் அதை என்கிட்ட சொல்லிட்டீங்களா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஃபீலே பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அங்கேருந்து சிட்டி கிளம்புறாங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளை ரோகிணி சமாளிக்க போகிறாங்க. சிட்டி அந்த கதிரை கண்டுபிடிச்சா அதுக்கப்புறம் வந்து சிட்டி கொடுக்க வேண்டிய பணத்தை ரோகிணி எப்படி செட்டில் பண்ண போகிறாங்க, அதனால் இப்போ இன்னும் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.